ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு தனியான ஒரு கேட்டகரியில் நம்ம பிளேலிஸ்டில் போட்டு விடலாம். அது என்ன அப்படின்னா psycology in Tamil அப்படின்னு. psycology அப்படின்னா உளவியல் சார்ந்த ஒரு சில கேள்விகளுக்கு நம்ம இந்த கேட்டகரியிலிருந்து நம்ம விளக்கம் கொடுக்கலாம். உலகம் மற்றும் அறிவியல், ஆன்மீகம், என்வைரன்மெண்டலில் இருக்கக்கூடிய ஒரு சில மற்றும் மனித உடலில் ஒரு சில மாற்றங்களையும் வச்சு நம்ம இந்த psycology என்ன அது சொல்லி நம்ம ஒரு உளவியல் சார்ந்த பதில்களும் நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலமாக கொடுக்கலாம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு முதல் வீடியோ வந்து இதில் பார்க்க போகிறோம். இதனுடைய நேம் என்ன அப்படின்னா, பிறப்பு என்றால் என்ன, பிறப்பவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் அப்படின்னு. பிறப்பு என்றால் என்ன, பிறப்பவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் அப்படின்னு. அப்போ நமக்கு நல்லா தெரியும், பிறப்பவர்கள் மற்றும் பிறப்புலாம் ஒரு வித்தியாசமான கோர்வையில் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ உலகத்தின் மக்கள் தொகை வந்து எண்ணூற்றி முப்பது மக் கோடி மக்கள் தொகை வந்து நெருங்கிட்டு இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஆயிரம் குரோர் மக்கள் தொகை நெருங்கி போயிட்டு இருக்குது. மேபி அது ரீச் பண்ணலாம் இன்னும் சில காலங்கள். அப்போ இவ்வளவு மக்கள் வந்து எங்கேருந்து வந்தாங்க, இந்த பிறப்பு எப்படி நடக்குதுன்னு நீங்கள் சாதாரண மனிதர்கள்ட்டையும் சரி மதம் சார்ந்தவர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் அந்த பைபிள் சார்ந்த நபர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிறப்பு வந்து அவர் தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து வருது, கர்த்தர் தான் உலக மக்களை வந்து படைச்சு படைச்சு அம்மா வயிற்றுக்குள்ள விட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ அது ஆண் பெண் உடல் எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆண் பெண் உடல் வந்து கர்த்தர் தீர்மானம் பண்ணுறது அடிப்படையில் வரும்னு சொல்லுவாங்க. கர்த்தரிடத்திலிருந்து பிறப்பு மற்றும் பிறப்பவர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்கிறது உண்மை. அப்போ அது அவங்க எப்படி பிறக்கிறாங்கன்னா கடவுளினுடைய சக்தியால் பிறக்கிறாங்க. அது உண்மை, சரியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ரொம்ப டீப்பாக நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டால் கிறிஸ்தவர்களுக்கு கேள்விக்குறிதான், அவங்களுக்குமே ப்ராப்பராக தெரியாது. சரியா? ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு கிறிஸ்தவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா பைபிளில் எது கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை தான் சொல்லுவாங்க. பைபிளில் எல்லைக்குட்பட்டது தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ கிறிஸ்தவ நண்பர்களையும் நம்ம சொல்லி எந்த குற்றமும் கிடையாது.
சரி, அப்போ நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா போனீங்கன்னா இந்து மதங்கள்ல பார்த்தீங்கன்னா கீதையில இருக்கு, பிறப்பு இறப்பு அனைத்தும் என்னிடமிருந்தே நடைபெறுகிறது, அது ஒரு தலைகீழ் விருட்சக மரத்திலிருந்து வரும் பிறப்பு அப்படின்னு சொல்றது ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. சொன்னாலும் கூட அது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னா, ஏன்னா பைபிள் எதுவுமே ஒரு மா ஒரு மாயை மாதிரி தான் இருக்கும். அதே போலதான் கீதையும் ஒரு மாயை. ஏன்னா வெறும் எழுத்து வடிவில் வைத்து நம்ம எதையும் கற்பனை திறன்களை உருவாக்க முடியாது. ஆனா மருத்துவத்துறை, அறிவியல் துறை அவங்களுக்கு தெரிந்த வரைக்கும் ஓரளவு சொல்றாங்க. அப்போ அது கூட அவங்க வந்து அந்த ஆப்ரேஷன், அந்த உடல் சார்ந்த விஷயங்களை, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அதெல்லாம் பண்ணி ஓ இதையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குதோன்னு புரிந்து கொள்றாங்க அறிவியல் துறை, மருத்துவத்துறை, ஹாஸ்பிட்டாலிட்டியில புரிந்து கொள்றாங்க இதையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். அப்போ சமபோகித நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஆச்சரியமா இருக்குப்பா, மிராக்கல், எப்படி ஒரு குழந்தை பிறக்குதுன்னே ஒரு விந்தையாக இருக்கு, கடவுள்னு ஒருவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்போ அதை பெருசா யோசிக்கிறதும் இல்லை. அது தெரிஞ்சாக்கி நம்மளும் கடவுளுக்கு சமமாயிருவோம், நமக்கும் ஞானம் வந்துருச்சு. ஞானம் வரக்கூடியவன் தான் மனித பிறப்பு இறப்பை பத்தி ரொம்ப யோசிப்பான். அப்போ அவங்களுமே எல்லைக்குட்பட்டு யோசிச்சு முடிச்சிடுறாங்க. அப்போ கொஞ்சம் அறிவியல் சார்ந்த விஷயங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மற்றும் நமக்குமே தெரியும், சாதாரண சாமானிய மனிதனுக்கும் தெரியும் ஒரு குழந்தை எப்படி பிறக்குதுன்னு நல்லாவே தெரியும். அது ஆணினுடைய அந்த ஃபெம் அதுல இருந்து குழந்தைகள் பிறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலே ஒரு ஆணினுடைய சக்தியின் மூலம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அப்போ எல்லா ஆணுக்கும் தான் இருக்குமே, எல்லா ஆணும் தான் எல்லா தம்பதியினரும் குழந்தை பெற்றுக்கொள்ளணுமே. ஏன்னா ஏன் ஒரு சிலருக்கு குழந்தை இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுவுமே சொல்லிக்கிறாங்க, அது அவன் புத்திக்கு தான் அவனுக்கு குழந்தை இல்லைன்னு. அது உண்மைதான், அவனுடைய புத்தியினால தான் அவனுக்கு குழந்தை இல்லை. அதுவுமே நம்ம குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாததற்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேணா பிறகு கொடுக்கும், இதை போட்டு குழப்ப வேண்டாம். சரி, அப்போ மதம் சார்ந்தும் மனித இனம் சார்ந்தும் பிறப்பு பற்றிய பல்வேறு கோட்பாடுகள் தான் இருக்கு. ஆனா ஓரளவு அவங்க டச் பண்ணி எடுத்துட்டு வர்றதை நம்மளால உணர முடியுது. ஓரளவு அவங்க நாலேஜ் ஃபுல்லா பேசுறாங்க, ஏதோ மனித சக்திக்கு அப்பாற்பட்டது ஒண்ணு இருக்கு, மற்றபடி அதை தெரிந்து கொள்றதுனால நம்ம வாழ்க்கையில, ஏன்னா நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த ப்ரெசன்ட் லைஃபை தான் நம்ம பெருசா எடுத்துப்போம். எதிர்காலத்தின் மேலும் ஒரு அக்கறைகள் இருக்கும், இருந்தாலும் ப்ரெசண்டில் நமக்கு எது தெரியுமோ அதை தான் சொல்ல முடியும். எல்லா மதங்களும் சரி மனிதர்களும் சரி அதை தான் சொல்லிக் கொள்றாங்க.
ஆனா ஞானத்தின் அடிப்படையில இந்த பிரஜாபிதா brahmakumarisன்னு ஒரு ஆன்மீக இயக்கம் இருக்கு. அது ஒட்டு மொத்தத்திற்கும் அது அழகான தீர்வு கொடுக்கறத நம்ம உணர முடியும். அதே தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போறோம். நாலேஜ், ஞானம் சார்ந்த விஷயங்களை நம்ம பேச போறோம். அப்போ நான் முதல்ல சொன்னது போல, அப்போ குழந்தைகள் எங்கிருந்து பிறக்குது, மனித இனம் எங்கிருந்து வருது? ஏன்னா உலகத்தின் மக்கள் தொகை எண்ணூற்றி முப்பது கோடி நெருங்கிட்டாங்க. அப்போ எண்ணூற்றி முப்பது கோடி பேரும் எங்க இருந்து வராங்கன்னு கேட்டாக்கி நமக்கு இறைவன்கிட்ட இருந்து வராங்க. அது உண்மைதான். இறைவன் எங்க இருக்கிறாரு? அவர் வானத்துல இருக்கிறாரு. சரி, வானத்துல எங்க இருக்கிறாங்க? இறைவன் வானத்துல இருந்து ஒவ்வொருத்தரா பெத்து அனுப்பி விட்டுட்டு இருப்பாரு. சரியாதான் சொல்றாங்க. ஆனா அதற்கான முழு டீட்டெயில்ஸ் அவங்களால சொல்ல முடியாது. அப்போ அதுலயுமே கொஞ்சம் குழப்பம் அடைகிறாங்கல்ல. ஆனா ரியல் நாலேஜ் ஞானத்திலுமே ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை இன்னைக்கு பார்த்துருவோம். அப்போ நம்ம ஒரு தாய் கர்ப்ப நிலையில இருக்கிறாங்களா, ஒரு குழந்தை பெற்றுக்கொள்றது போல இருக்கு. இது ஒரு செகண்ட் ஸ்டெப். அப்போ இந்த brahmakumaris ரீதியாக கொடுக்குற நாலேஜ் அடிப்படையில பாருங்க, இறைவன் ஒரு இடத்துல இருந்து வர்றார். அதை நம்ம அழகா ஒரு படம் மாரி வச்சு விளக்கம் கொடுத்துருவோம். சரியா? இறைவன் வந்து ஒரு அந்த வைகுண்டமாகிய அந்த பரந்தாம நிலையில இறைவன் இருக்கிறார். அப்ப இருக்கிற அந்த இறைவன் கிட்டேயே இயற்கையில, ஏன்னா அவரும் நம்மை போல ஒரு ஆத்மாவா தான் இருக்கிறார், பரமாத்மான்னு அவருக்கு பேரு. அவரு கிட்டதான் நம்மளுமே ஆதியில இருந்தோம். ஏன்னா நான் பைபிள் குரானா இருக்கலாம், இறைவன் கிட்ட இருந்து தான் எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இறந்தவங்க இறைவன் கிட்ட போயிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அங்க ரீபெர்த்து மறுபிறவி ரகசியங்களை அவங்க பெருசா புரிஞ்சுக்கிறது இல்லை. தாயின் கருவயிற்றுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு தாய் தந்தையர்கள் மூலமாக குழந்தைகள் வருதுன்னு அது உண்மைதான். இருந்தாலும் கொஞ்சம் ஆன்மீக ஞானத்தின் அடிப்படையில் நம்ம பார்ப்போமே. அப்போ பாருங்க, இந்த வீடியோவில் நம்ம பிறப்பு எப்படி நடக்குதுன்னு பார்த்துருவோம். பிறப்பு பிறப்பவர்களும் எங்கிருந்து வராங்கங்கிறதையும் பார்த்துருவோமே. அப்போ பாருங்க, இது ஒரு வைகுண்டம் வனவாச நிலை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? சிவப்பு நிறமான திரைசீலை இருக்கு. சிம்பம் நிறமான திரைசீலை. திரைசீலைன்னா ஒரு சிவப்பு கலர்ல ஒரு சீலை மாதிரி தான் இருக்கும். ஒரு வெட்டா வெளியான ஒரு இடம், இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல இறைவன் இருக்கிறாரு. அவர் கிட்டதான் ஒரு தலைகீழ் விருட்ச மரமாக இருக்கும். ஓகேவா? சம்சார விருட்ச மரம்னு இருக்கு. கிறிஸ்துமஸ் ட்ரீலாம் நம்ம பார்த்துருக்கிறோம்ல, அது மனிதனுடைய பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மரம். அதுல அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை விடலாம் பாருங்க, குண்டு குண்டு சீரியல் பல்பு வச்சு அவங்க எரிய விடுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா ஆத்மாக்கள் பற்றிய மரம். அது இயற்கையிலேயே ஆதியிலேயே மனித பிறப்புகள் வந்து அங்கிருந்து தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன இருக்கு பார்த்தீங்களா? தலைகீழ் விருட்சக மரம் மாதிரி இருக்கும். இதை ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இஸ்லாம் முஸ்லிம்கள் வந்து அவங்களுடைய மசூதி கட்டி இருக்கிறாங்கல்ல, அது இறைவனுடைய இடம் மாரி தான் கட்டியிருப்பாங்க. இறைவனுடைய இடத்துல நம்ம இருந்து என்ன பண்றோம்? ஞானம் அடைகிறோம். பள்ளி வாசல், பள்ளினா கற்றுக்கொள்ளக்கூடியது. அப்போ கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம். அப்போ நம்ம இறைவன்கிட்ட கற்றுக்கொள்றோம் சொல்லிட்டு தான் அந்த மசூதி பாருங்க இப்படிதான் இருக்கும். மேல ஒரு ஒளி இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். இது மனிதனுடைய பிறப்பு இறப்பு நடக்கக்கூடியது. மேல இருந்து ஆத்மாக்கள் அப்படி வருது.
அதை தான் இங்க இப்படி காட்டப்பட்டிருக்கு பாருங்களேன். இப்போ இறைவன் மேல இருக்கிறார், ஒரு ஒளியா இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் ஆத்மாக்கள் இருக்குது. ஆத்மாக்கள் மேல இருந்து சர் சர் சர்ன்னு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மொத்தம் ஐயாயிரம் வருட சக்கரம், இந்த உலக நாடகம் மொத்தம் ஐயாயிரம் வருட சக்கரம். அப்போ இறைவன் கிட்ட இருந்து தான் ஆத்மாக்களாகிய நம்ம வரிசையா வந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ இறைவன் கிட்ட இருந்து நம்ம எப்படி வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா பாருங்க, மேலதான் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மேல வந்து ஒரு ஒன்பது லட்சம் பேர் இயற்கையிலே இறைவன் கிட்ட இருக்கிறாங்க. சரியா? அப்போ Adam ஏவாள் தான் முதல் ஆத்மா அப்படின்னு இருக்கும். அப்போ Adam ஏவாள் முதல் ஆத்மா அப்படின்னா Adam ஆஹ்க்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க பிறப்பாங்க. அது ஒரு Cain ஆபேல் சொல்லிட்டு நான் போன வீடியோ நான் பதிவு செஞ்சிருந்தேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஆண் மாதிரி குழந்தைகள் இருக்கும். அப்போ அந்த காயினுக்கு வந்து வந்து திருமணம் அது சம்பந்தமான நிறைய டீட்டெயில்ஸ் அது பைபிளில் இல்லை. அப்போ அவனுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கும். அந்த ரெண்டு குழந்தைகள் வந்து ஆண் பெண்ணாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா திருமணம் செய்து கொள்வாங்க. அப்போ அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கோர்வையில பைபிள் குரான்கள்லாம் எடுத்துட்டு போகுது. அப்போ ஆனா ரியல் ஞானத்தின் அடிப்படையில brahmakumaris கள் என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையிலே இந்த உலகத்துல ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க. ஒன்பது லட்சம் ஆத்மாக்கள் இறைவன் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமத்துல இருந்து ஒன்பது லட்சம் பேர் ஆல்ரெடி இங்க இருப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத நீங்க நான் நிறைய வீடியோல கொடுத்துருக்கிறேன். அப்போ ஒரு ஒரு டிவிஷன் மாதிரி ஒரு செப்பரேட்டா அந்த உலகம் ஒரு டேர்ன் ஆகும். அந்த டைம்ல நடக்கிற சம்பவங்களுக்கு பிறகு ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க. அப்போ அந்த ஒன்பது லட்சம் பேர்ல இருந்து அவங்க வயிற்றுல குழந்தைங்க பிறப்பாங்க. அப்போ குழந்தைங்க எப்படி பிறக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்குது, இப்போ மேல இருந்து ஆத்மாக்கள் வந்துட்டு இருக்குது. இங்க ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. சரி, இல்லை ஒன்பது லட்சம் இல்லை ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு ஆண் பெண் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த ஆண் பெண்ணுடைய வயிற்றுல வந்து குழந்தை எப்போ தரிக்கும் அப்படின்னா அந்த பெண் கர்ப்பமாகிற ஒரு டைம்னு ஒன்று வரும். அப்போ ஒரு மூன்றிலிருந்து நான்கு மாதம் ஆகும் அந்த பெண் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு. அப்ப அந்த மூன்றிலிருந்து நான்கு மாதத்திற்கு முன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா திருமணம் செய்து கொள்வாங்க. அப்ப திருமணம் செய்து கொள்றது வந்து திருமணம் செய்து கொள்றது மட்டும் கிடையாது, அவங்களுக்குள்ள குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணுங்கிற எண்ணம்னு ஒண்ணு வரும். அப்போ அந்த எண்ணம் வந்து சத்தியுகத்துல எப்படிப்பட்ட எண்ணங்கள் வருதுன்னா சக்தி வாய்ந்த எண்ணங்களாக இருக்கும். அப்போ அவங்களுடைய விரல் நுனி கூட ஒருத்தர் உடல்ல ஒருத்தர் மேல படாது. அப்போ அந்த சூழ்நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு என்னன்னா ஒரு எண்ணங்கள் உருவாகுது, நமக்கு இனி ஒரு குழந்தைகள் வேணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த எண்ணங்கள் வரும்போது மேல இருந்து சர்ன்னு ஒரு ஆத்மா ஒரு அம்மா வயிற்றுக்கு வந்துடும். அந்த எண்ணத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அப்ப அந்த எண்ணங்கள் அவங்க உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் முதல் மாதத்திலிருந்து அவங்க உடல்ல வந்து ஒரு ஒரு அந்த எண்ணம் உருவாகி ஒரு மூணு மாதங்கள் ஆகும். அப்ப அந்த எண்ணங்கள் உருவாக்கி உள்ள ஒரு பிணம் மாதிரி ஒரு நிலை இருக்கும். ஏன்னா அந்த எண்ணம் வந்து ஆண் உருவாக்கி இருக்கிறான், பெண்ணும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆண் பெண் எண்ணங்கள் கலந்துதான் அவங்க வயிற்றுல ஒரு பிணம் மாதிரி ஒரு இப்படி ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒரு விலங்கினங்கள் வாழுள்ள விலங்கினம்னு சொல்றாங்க.
அப்போ அந்த வாலுள்ள விலங்கின மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் பாருங்களேன். அப்போ அதுக்குள்ள அந்த பெண் மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் வரும்போது அவங்க உடல் தயாராக இருக்கும். அப்போ அந்த டைம்ல ஒரு ஆத்மா மேல இருந்து வந்து அந்த பிணம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த தாயின் கருவயிற்றுக்குள்ள போய் புகுந்துக்கும். அப்போ அது எப்படி புகுது அப்படின்னா, அப்போ அந்த ஆத்மாவினுடைய அந்த நெற்றி புருவத்தினுடைய அந்த சக்தின்னு ஒண்ணு உண்டு. அது பல பிறவியினுடைய ரெக்கார்டு வயசு ஒண்ணு இருக்கும். அந்த ரெக்கார்டின் அடிப்படையில தான் ஒரு அம்மாவின் கருவயிற்றுல வந்து அது ஏறிக்கும். அப்போ மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள் வரும். அப்படி மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள் வரும்போது அந்த குழந்தை தாயின் கருவயிற்றுல உள்ள வந்து அன்றிலிருந்து அதனுடைய அந்த ஆத்மாவில் பதிவாகி இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள், ஆண் பெண் உடல் அல்லது திருநங்கைக்கான உடல், அப்போ கொஞ்சம் ஹேண்டிகேப்டுக்கான உடல், குறிப்பா ஒரு ஆண் பெண் உடல் வைங்களேன், அந்த தாயின் கருவயிற்றுக்குள்ள மேலிருந்து வர்றது ஆண் சுபாவம் உள்ள ஆத்மாக்களா இருந்தா அம்மாவின் கருவயிற்றுல அந்த மூன்றிலிருந்து நான்கு மாதத்திற்கு பிறகு ஒரு ஆறு ஏழு, அதுக்கு பிறகு ஒரு மூன்று நான்கு மாதங்கள்லயே அது ஆண் பெண்கான உடல் உறுப்புகள் அந்த பிணத்துல அந்த பிண்டத்துல இருந்து வளர ஆரம்பிச்சு, அதுக்கு பிறகு அந்த ஆத்மாவினுடைய குணத்தின் அடிப்படையில ஆனா ஒன்பதுல இருந்து பத்து மாசத்துல அந்த குழந்தைகள் குழந்தையாக முழு நிலைப்பட்டு வெளியாகுது. இப்போ இப்படிதான் வருது. அப்போ அது ஆத்மா மேல இருந்து வரக்கூடிய ஆத்மா, அது ஆத்மாவினுடைய கேரக்டர், அந்த ஆத்மாவுடைய சந்தோஷத்தின் அடிப்படையில தான் ஆண் பெண் உடல் கிடைக்கும். அப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல மேல இருந்து இறைவனுடைய அந்த நிலையிலிருந்து, அப்போ இதுக்கு கர்மா தொடர்புன்னு ஒண்ணு உண்டு, கர்மான்னு ஒண்ணு உண்டு, சரியா? அந்த கர்மத்தின் அடிப்படையில இங்கு பிறக்கணும், இங்க பிறக்கணும், வெளிநாட்டுல பிறக்கணும், அல்லது பாரதத்துல பிறக்கணும், என்னென்ன மாதிரியான குடும்பத்துல பிறக்கணுங்கிறதெல்லாம் அந்த ஆத்மாவினுடைய பதிவுகள்ல இருக்கும். இது கர்ம தொடர்பு வரும். இது உலக நாடக சக்கரத்தினுடைய ஒரு விதிமுறைகள்ல வரும். அப்போ முதல்ல நான் சொன்னது போல அந்த திருமணமான அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரு எண்ணம் வரும். அப்போ அவங்க இது சத்தியுகம்னு இருக்கும், இது தர்ம யுகம், இது இது திரேதா யுகம்னு இருக்கும். ரெண்டு யுகத்திலும் என்ன நடக்கும்னா ரெண்டு பேருக்குள்ள உடல் ரீதியாக கலக்க மாட்டாங்க, எண்ணத்தால குழந்தைகள் பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த எண்ணத்தால குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் போது அந்த எண்ணம் உருவான மூன்றிலிருந்து நான்கு மாதத்துக்குள்ள ஒரு ஆத்மா உள்ள பிரவேசமாகும். அதிலிருந்து பத்து மாசத்துக்குள்ள அந்த ஆத்மாவினுடைய குணங்களின் அடிப்படையில ஆண் பெண் உடல் கிடைக்கும். அது உங்களுடைய ஆசைகள் தான். அப்போ உடல் ஊனமுற்றவங்க எப்படி வர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போடுவோம், இதெல்லாம் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இப்படிதான் உலக நாடகத்துல பிறப்பும் அரங்கேறுது, பிறப்பவர்களும் அங்க இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தா வராங்க. இதனுடைய டைட்டிலே அதுதான். அப்போ அந்த எண்ணத்தாலதான் குழந்தைகள் பிறக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சத்தியுகம் திரேதாயுகம்னு ரெண்டு யுகங்கள் முடியுது, அப்போ துவாபர யுகத்துல வரும்போது அங்கேயும் குழந்தைகள் வருமே, அங்கும் எண்ணத்தால தான் பிறப்பாங்களா அப்படின்னா ஆமா.
அப்போ இங்க விரல் நுனி கூட மேல படாத பிறப்புகள் நடக்கும் சக்தியின் அடிப்படையில. இங்க துவாபரயுகம் கலியுகத்துல என்ன ஆகுதுன்னா, ஆண் பெண் திருமணம் ஆன பிறகு அவங்க அவங்களுக்குள்ள தாம்பத்திய செக்ஸ் விதிமுறைகள் நடக்கும். அப்ப அந்த தாம்பத்திய உறவுகள் நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த தாம்பத்தியம் முடிந்த பிறகு ஆணினுடைய அந்த ஃபெம் ரீதியாக அந்த பெண்ணுடைய கர்ப்ப பையில குழந்தைகள் உருவாகக்கூடிய அந்த அதற்கான அந்த ஃபெம் இருக்கும். அப்போ அந்த டைம்ல அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு எண்ணம் வரும், இனி நமக்கு குழந்தைகள் பிறந்து விடும், அதுதான் நம்ம இப்படிதான் நம்ம தாம்பத்தியம் பண்ணியாச்சு, இனி நமக்கு குழந்தைகள் உருவாகிவிடும் என்கிற அந்த எண்ணம் அப்போது கூட தான் எண்ணமும் வருதான். அப்ப அந்த எண்ணங்கள் நீங்க சும்மா ஏற்படுத்தனா உங்களுக்கு சக்தி வரணும். சக்தி வரணும்னா உங்ககிட்ட காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசைங்கிற மோசமான குணங்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அப்ப அந்த சக்திகள் நீங்க இழக்கும் போது இந்த மோசமான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த மோசமான காரியங்களை செய்து தானே அந்த எண்ணங்கள் உருவாக்கும். இப்ப எண்ணத்தாலதான் குழந்தைகள் பிறக்குதுன்னு சொல்றோம். அப்போ இப்ப நீங்க கேட்கலாம், அப்போ ஒரு ஆணுக்கு பவரே இல்லையா, அப்போ ஒரு ஆண் எம்டியா அப்படின்னா அப்படிதான், பெண்ணும் ஒரு எம்டி தான். அவங்க இந்த மாதிரி தாம்பத்திய உறவுகள் ஈடுபட்டா நமக்கு அவங்கள அந்த தாம்பத்திய உறவு முடிஞ்ச பிறகு ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க தாம்பத்தியம் பண்றாங்க. அந்த எண்ணத்திற்கு சக்தி இருந்தா நீங்க சத்தியுகம் திரேதாயுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தால குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வீக நிலை இருக்கும். அதனாலதான் இப்பவும் பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியங்கள் இருக்காது, மலடன் மலடியா இருப்பாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களுடைய சொல்லுவாங்களே, உன் புத்திக்கு தான் உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய புத்தியில என்ன இல்லை, சக்தி கிடையாது. கண்ணா பின்னான்னு இருக்கக்கூடிய புத்தி, ஆஹ் தெருப்புறக்கிட்டு இருக்கிற புத்தி, கொஞ்சம் மோசமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய புத்தி, அந்த குழந்தை அந்த குடும்ப நிலைக்கு அப்பாற்பட்ட மனித மாக்களாக இருந்தால் அவங்க குழந்தையே பிறக்காது. அப்போ அது அப்போ நிறைய பேர் இந்த கோயில் குளங்களை சுத்தும் போதும் குழந்தைகள் பிறக்குதே. ஆமா, கோயில் குளங்களை சுத்தணும், என்ன மாதிரியான அங்க பிரதேசம் பண்ணணும், என்ன மாதிரியான காணிக்கைகள் செலுத்தணும், என்ன மாதிரியான தீட்சைகள் கொடுக்கணும், என்ன மாதிரியான ஆஹ் சடங்கு முறைகளை பின்பற்றணும், இப்படிலாம் பண்ணுனா குழந்தை வருங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு தான் அதை பண்றாங்க. ஏதோ சொல்றாங்களே, மனமது செம்மையானால் மந்திரங்கள் உபதேசங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல நூத்தி எட்டு பஞ்சாசரங்கள்லாம் ஏமா உச்சரிக்கிறாங்க. அந்த மனமானது ஒரு புள்ளியில் லயிக்கிறதுக்காக தான் நூத்தி எட்டு பஞ்சாட்சரம். அவர் இயற்கையிலே சக்தி உடையவராக இருந்தால், அவருடைய எண்ணத்தின் குவிப்பு நிலை சரியாக இருந்தால் அவர் நூத்தி எட்டு முறையில ஏன் பஞ்சாட்சரம் ஓதணும்? ஒரே ஷாட்ல சிக்ஸ் அடிச்சிடலாம் அவரால். ஆனா அந்த எண்ணங்களை உருவாக்குறதுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர் வர்றதுக்கு தான் அந்த மந்திர உச்சரிப்பு சொல்றாங்க. நிறைய பேர் சுவாகா சுவாகான்னு பண்ணிட்டு இருக்கிறாங்களா, மஞ்ச மந்திர உச்சரிப்பு அதுதான்.
அப்படி துவாபரயுக கலியுகத்துல கூட என்ன நடக்குதுன்னா, எண்ணத்தாலதான் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுது. அப்போ ஒரு ஆண் குழந்தை பெற்றுக்கொள்றதுனால ஒரு ஆண் ஒரு பெரிய ஆணா, ஆஹ் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு பெண் பெண்மை நிலை அடையறாளாம். குழந்தை பெற்றுக்கொண்டால் அவன் உண்மையான ஆண் மகனா. எல்லாம் உன் எண்ணத்துலதான் இருக்கு, உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தியில எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனித படைப்பு ஒரு டம்மி படைப்பு தான். நான் பண்ணிட்டேன், நான் என்ன எனக்கு காணாதான்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்றளவும் உங்களுடைய மற்றும் அந்த எண்ணத்தின் சக்தியால தான் குழந்தைகள் பெற்று துவாபரயுகத்திலும் கலியுகத்திலுமே அதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நான்கு யுகங்கள்லுமே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எண்ணத்தால தான் குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ நான் முதல்ல சொன்னது போல மூன்றிலிருந்து நான்கு மாதத்திற்குள் ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவின் கருவயிற்றுல வருது. அப்போ அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய எண்ணத்தின் அடிப்படையில தான் ஆண் பெண் உடல் கிடைக்குது. ஒன்பதுல இருந்து பத்து மாசத்துல அவங்க குழந்தைகளாக வெளியே வராங்க. கர்மத்தின் அடிப்படையில தான் என்னென்ன வீட்டுல பிறக்கிறாங்க, பிறப்பு இங்க இருந்து அரங்கேறுதுன்னு சொல்லிட்டு. சரியா? ரொம்ப ஈஸியான மெத்தட்ல தான் இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ வந்து பிறப்பு சார்ந்த வீடியோ. இப்படிதான் பிறப்பு நடக்குது, அப்போ பிறக்கிறவங்க அதுக்கு அதுக்கப்புறம் எங்க போறாங்க, என்ன ஆகுறாங்கிறத நான் நிறைய வீடியோவில் கொடுத்தாச்சு. என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்க. சரியா? ரொம்ப ஈஸியாக தான் எல்லா வேத மதங்களும் இப்படிதான் சொல்லுது. ஆனா அது எப்படி நடக்குது, ஏது நடக்குதுங்கிற விஷயம் நிறைய பேருக்கு ப்ராப்பராக தெரியறதில்லை. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஓவர் கம் பண்ணி கிளியராக நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இனி இதற்கு அடுத்த வீடியோ வந்து இறப்பு என்றால் என்ன, இறப்பவர்கள் இறுதியாக எங்கே செல்கிறார்கள் சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஃபன்னியான ஒரு டாபிக் தலைப்புல ஒரு வீடியோ கொடுப்போம் மேம். இதற்கு அடுத்த வீடியோவே psycology in tamil சொல்லிட்டு உளவியல் சார்ந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் கொடுக்கறது போல மனித வாழ்க்கையை நம்ம அழகா சித்தரிச்சு இந்த கேட்டகரி வீடியோஸை நம்ம கொடுப்போம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போகிறதுக்காக. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம இதே போல ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்புல நம்ம மறுபடியும் சந்திப்போம். ஓம் சாந்தி.